ராமருக்கு அணில் உதவி செஞ்சது போல நாங்கள் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உதவி செஞ்சோம்னு சொல்லிட்டு எஸ்ஏசி அவர்கள் சொன்னாங்க. அதுல இருந்து தான் இவங்களுக்கு அணில் குஞ்சுகள்னு பேர் வந்தது. ஏன்னா கேப்டனுக்கெல்லாம் நான் வந்து கூடயே போயிருக்கிறோம், தமிழ்நாடு முழுவதும் கூடயே போயிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்துச்சு. பட் அவர் வாங்கின ஓட்டு 8.33% தான். ஏன்னா மாசு மட்டுமே வந்து ஓட்டா வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. திரு விஜய் அவர்கள் இன்னைய வரைக்கும் வந்து அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் லீடர் தான். திரு விஜய் அவர்கள் மக்களுக்காக அதிகமாக என்ன செஞ்சார்? இப்போ திரு விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு திமுகவுக்கு பயம் வந்ததுனால 1000ஆக மாறலாம், 2000ஆக மாறலாம். இதற்கு முன்னாடி தமிழ்நாடு பொலிட்டிஷியன் மட்டும்தான் கரப்டடாக இருந்தாங்க. இப்போ மக்களும் கரப்டட் ஆயிட்டாங்க. இந்த 23 வருஷம் நீங்கள் உதவி செய்யலை, திடீர்னு வந்து 2015க்கு மேலே உதவி செய்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் ஏதோ எதிர்பார்த்து தான் வர்றீங்க. அது சந்தர்ப்பவாத அரசியல்.
Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா, திரைப்பட நடிகர் மீசை ராஜேந்திரன் சார் சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சைலஜா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
மூவி வேர்ல்டு நேயர்களுக்கு வணக்கம். நியூஸ் நோட் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சொல்லுங்க.
தொடர்ந்து எல்லா இடங்கள்லயுமே ஆணித்தரமா அடிச்சு ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்கீங்க. கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க. எதை வச்சு சார் அப்படி சொல்றீங்க?
இதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களே உதாரணமாக எடுத்துக்கலாம். முன்னாடி இருந்த நடிகர்கள் ஆகட்டும், ஏன்னா நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுக்கு கூடாத கூட்டம் கிடையாது. ஓட்டு வரலையே அவருக்கு, 1 பாயிண்ட் சம்திங் பர்சன்டேஜ் தானே அவருக்கு ஓட்டு வந்துச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் நம்ம பார்த்துருக்கோம். சினிமாவிலேருந்து வந்த நடிகர்கள் வந்து நிறையா வந்து நம்ம டிஆர் சார் ஆகட்டும், பாக்யராஜ் சார் ஆகட்டும், அப்புறமா வந்து சரத் சார் ஆகட்டும், நிறைய நடிகர்கள். ஏன்னா லேட்டஸ்ட்டாக வந்த கேப்டன் ஆகட்டும். ஏன்னா கேப்டனுக்கெல்லாம் நாங்கள் வந்து கூடயே போயிருக்கிறோம், தமிழ்நாடு முழுவதும் கூடயே போயிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்துச்சு. பட் அவர் வாங்கின ஓட்டு 8.33% தான். ஏன்னா மாசு மட்டுமே வந்து ஓட்டா வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஓகே சார், காலங்கள் மாற்றம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நீங்க சிவாஜி சார் சொன்னீங்க, நிறைய பேர் வந்தாங்க போனாங்கன்னு சொல்றீங்க. அது அப்போ அந்த காலம்.
ஓகே,
இப்ப காலங்கள் மாற்றம், டெக்னாலஜி மாற்றமா இருக்கு, நிறைய விஷயங்கள் மாற்றமா இருக்கு. மக்கள் இப்ப அரசியல் தெரியாதவங்க யாருமே கிடையாது. இப்ப குழந்தைங்க கூட, ஈவன் எனக்கெல்லாம் அரசியல் தெரியாது சார். இப்ப நான் உட்காந்து கேள்வி கேட்கிறேன்னா டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வந்துட்டு வர கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது, வர கூட்டமெல்லாம் நடிகர் அவர் ஒரு நடிகர், அவரை பார்க்க தான் வராங்க அப்படிங்கிறது ஒரு தவறான பேச்சு இல்லை சார்.
அப்படி சொல்ல முடியாதுல்ல. நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் லீடர் யாருன்னு கேட்டிங்கன்னா திரு விஜய் தான். ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து டெஸ்ட் பண்ணி அவங்களுடைய இதை வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க, பலத்தை வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க.
திரு விஜய் அவர்கள் இன்னைய வரைக்கும் வந்து அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் லீடர் தான். அவர் எப்போ ப்ரூவ் பண்ணணும்னா 2026 தான் அவர் ப்ரூவ் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து அப்படி சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து திருச்சிக்கு போனார், அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு பெரம்பலூர், அப்படியே வந்துட்டு வந்து அரியலூர் போகலை, இந்த பக்கம் வந்து லாஸ்ட் வீக் வந்து நாகப்பட்டினம், திருவாரூர் போனார். அப்படி வந்தால் எல்லா தொகுதியுமே அவர் கைப்பற்றணும். அது சான்சஸ் கிடையாது. நீங்கள் அதுதான் நான் சொல்ல வரேன். வந்து கூட்டம் வேறு, ஓட்டு வேறு. ஓட்டு போடுறவங்க வந்து கண்மூடியாக வந்து நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே டெக்னாலஜியில் இருக்குது, நம்ம எல்லாமே இருக்குது அப்படின்னு. திரு விஜய் அவர்கள் மக்களுக்காக அதிகமாக என்ன செஞ்சார்?
சார் மக்களுக்காக என்ன செஞ்சாரு?
அது
ஓகே சார், அதை ஒத்துக்கிறேன். இல்லைன்னு இப்பதானே சார் வராங்க, இப்பதானே வந்திருக்காங்க, இன்னும் நம்ம வரல.
நீங்கள் இந்த எதிர்ப்பு அது இல்லை, அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன்,
வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நீங்க இதெல்லாம் கேள்வி கேட்கணும்.
அதுதான் நான் சொல்ல வரேன். வந்திருக்கிறார், இன்னும் அவர் என்ன செய்கிறார்?
ம்
இப்போ வந்து கட்சி ஆரம்பித்து இப்போ வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷ காலம் வருது. இந்த 2 வருஷ காலம் அவர் மக்களை எத்தனை தடவை சந்திச்சிருக்கிறார்? ஆல்மோஸ்ட் நான் வந்து சொல்கிறேன், 5 தடவை தான் அவர் சந்திச்சிருக்கிறார். புரியுதுங்களா? பரந்தூர் விமானம் நிலையத்து அந்த முற்றுகை ஒன்று, அதுக்கு ஒன்று போனார். அடுத்து வந்து அந்த அஜித் அவர்களுடைய டெத்துக்கு அவருடைய குடும்பத்தை இங்கே கூப்பிட்டு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க. 2 நிமிஷம் தான் பேசினார், 3 நிமிஷம் பேசினார்னு வச்சுக்கோங்க. அடுத்து எல்லாருக்கும் பிடித்தமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்லிட்டு ஒரு அது தனியார் நிகழ்ச்சி. 3 தடவை தான் அவர் வந்தார். அதன் பிறகு மதுரை கூட்டம், அதன் பிறகு திருச்சி, பெரம்பலூர் 5, இப்போ வந்து நாகப்பட்டினம், திருவாரூர் 6வது கூட்டம். இப்போ நாளைக்கு போறாரு வீக்கெண்டு.
சார், மக்களை சந்திக்கவே இல்லை அவரு.
ஏங்க சார் அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்றேன் நான்.
5 தடவை தான் சந்திச்சிருக்காரு. மயாபி எவ்வளவு கூட்டம் மக்கள் ஏன் போறாங்க?
அது கரிஷ்மா, மாஸ், சினிமா வேல்யூ. ஒருத்தர் சினிமா வேல்யூ வச்சே வந்து நீங்கள் ஆட்சியை பிடிக்க முடியும், அப்படி உடனே பிடிக்க முடியும். நான் சொல்றேன்னா பிடிக்கலாம், உடனே பிடிக்க முடியுங்கிறது அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா அதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன். யாரு? யாரு?
தெரியல சார், சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன் எம்ஜிஆர். எம்ஜிஆர், ஆமாம், மருதூர் எம்ஜிஆர் பிறந்த ஊர். கோபாலமேனன் அவருடைய தந்தையார் பேர், ராமச்சந்திரன் அவருடைய இயற்பெயர். That is MGR. MGR அவர்களே ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அவர் 27 வருஷம் வந்து திமுகவிலையும் காங்கிரஸ்லையும் இருந்தார். 1972 அக்டோபர் 10ஆம் தேதி அண்ணா திமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பித்தார். 1977 ஜூன் 30ஆம் தேதி ஆட்சியை பிடிச்சார். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கே வந்து அனுபவம் வந்து 27 + 5 32 இயர்ஸ், புரியுதுங்களா? அதே போல் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் 1981 அதிமுகவில் திரு எம்ஜிஆர் அவர்கள் அவங்களுக்கு பதவியை கொடுத்தாங்க. 82ல் வந்து அவங்கள சத்துணவு அமைப்பாளராக ஆக்குனாங்க. 83ல் கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்குனாங்க. 84ல் வந்து மேல்சபை எம்பி அண்ணா அவர்கள் உட்கார்ந்த அதே இடத்துல அம்மையார் போய் அங்கே போய் உட்கார்ந்தாங்க.
அவங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கே 10 வருஷ காலம் ஆயிடுச்சு. 91ல தான் அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. ப்ளஸ் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது தமிழ்நாடு மூலை முடுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி அப்போது காங்கிரஸுக்கும் அதிமுகவும் கூட்டணியை உருவாக்கியவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவங்களுக்கே 10 வருஷ காலமாச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்த சினிமாவில் இருந்து வந்த எங்களுடைய தலைவர் கேப்டன் என்று எல்லாரும் அன்பாக அழைக்கக்கூடியவர், அவருடைய பேஸ்மெண்ட் வந்து நீங்கள் பார்க்கணும், இவருடைய பேஸ்மெண்ட்டை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க கேப்டனும் விஜயும் ஒன்று அப்படின்னு, நிச்சயமாக கிடையவே கிடையாது. அது கம்பேரிசனே பண்ணக்கூடாது. பானன் பிராட்லே வந்து அவருக்கு வந்து ஹெல்பிங் டெண்டன்சி இருந்தது. அவர் வந்து சின்ன வயசுலேருந்து 100% கிடையாது. அவர் எப்போ வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சார்? 2015ல தான் அவர் உதவி செய்ய ஆரம்பிச்சார்.
ஒருவேளை அப்ப கேப்டன் இருந்தாரு, அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஸ்பேஸ் இல்லாதனால பண்ணாம இருந்திருக்கலாம்ல.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க.
இப்ப ஸ்பேஸ் இருக்கு வந்து பண்றாங்க.
அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் வந்து சினிமாவில் அறிமுகமானது 92லங்க. நீங்கள் வந்து அறிமுகமானது 92, நீங்கள் உதவி செஞ்சது 2015 தான். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து என்ன ஆச்சுன்னா அதில் ஒரு 8 வருஷம், இதில் ஒரு 15, 23 வருஷம் நீங்கள் உதவி செய்யலை. திடீர்னு வந்து 2015க்கு மேலே உதவி செய்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் ஏதோ எதிர்பார்த்து தான் வர்றீங்க. அது சந்தர்ப்பவாத அரசியல்,
என்ன எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
அது நமக்கு தெரியாதுல்ல.
சார் அதே விஜய் அவர்களே சொல்லியிருக்காரு, நானே டிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டைம்ல ஓட்டு போட போகும்போது அவர் சைக்கிள்ல போனாரு, கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போனோம்.
கருப்பு சிவப்பு சைக்கிள். ஆமாம்,
அது கூட பெரிய அளவுல இஷ்யூ ஆச்சு. அந்த டைம்ல வந்து பெட்ரோல் இது பண்ணி ஏதோ சுட்டி காட்டுறாருன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய அளவுல பிரச்சனையாச்சு.
அதுதான் மேடம் சொல்கிறேன்.
சோ என்ன சொல்ல வராருன்னா, நானும் ஓட்டு போட்டிருக்கேன், தவறானவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன், மக்கள் வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க.
இல்லை நீங்கள் சரி, நான் இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தவறானவங்கன்னு உங்களுக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சுதா? நான் கேட்குறேன், 1967ல இருந்து திமுக ஆட்சியில் இருந்திருக்குல்ல, உங்களுக்கு தவறானவங்கன்னு போன தேர்தலில் தான் தெரிஞ்சுதா? அவங்க வந்து இப்போ கூட அவர் கூட்டத்தில் சொல்கிறாரு, அவங்க வந்து குடும்பத்தை வச்சு கொள்ளை அடிக்கிறாங்கன்னு. உங்களுக்கு குடும்பத்தை வச்சு கொள்ளை அடிக்கிறாங்கன்னு இப்போதான் உங்களுக்கு தெரியுதா? யாரை ஏமாத்துறீங்க? யார்கிட்ட நீங்க வந்து பொய்யா பேசுறீங்க? சந்தர்ப்பவாத அரசியல்வாதின்னு நான் சொல்றேன். நீங்க ஒரு தடவை இருங்க மேடம், நான் சொல்றேன் மேடம்.
சரி, எதை சாதிச்சுக்கிட்டாரு சார்? சந்தர்ப்பம் பண்ணி என்ன வச்சு?
நீங்க ஒரு தடவை திமுகவுக்கு ஆதரவா பேசுறீங்க, ஒரு தடவை நீங்க அண்ணா திமுகவுக்கு ஆதரவா பேசுனீங்க. நாங்க வந்து அனில் ராமர் வந்து ராமருக்கு அனில் உதவி செஞ்சது போல நாங்க அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உதவி செஞ்சோம்னு சொல்லிட்டு எஸ்ஏசி அவர்கள் சொன்னாங்க 2011ல. அதுல இருந்து தான் இவங்களுக்கு அனில் குஞ்சுகள்னு பேர் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, பட் நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ நீங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஏன் அன்னைக்கு வந்து தப்பு பண்ணது தெரியலையா? ஏன் இன்னைக்கு வந்து சொல்றீங்க? நீங்க அன்னைக்கே சொல்லிட்டே இருக்கணும்ல, நீங்க அதை சொல்லணும்ல. இப்ப கேப்டன் வந்தாருன்னா கேப்டன் ரெண்டு பக்கமும் சொன்னாரு, திமுகவையும் சொன்னாரு, அண்ணா திமுகவும் சொன்னாரு. நீங்க ஏன் வந்து அண்ணா திமுகவை முதல்ல ஏன் சாடலை? நீங்க கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஏன் நீங்க அண்ணா திமுகவை எதிர்க்கல? இப்ப நீங்க மதுரை மாநாட்டில் போய் தானே வந்து அடிமை கட்சி, அது யார் யார் கையிலேயோ போயிடுச்சு. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அண்ணா திமுக நல்லா இருந்தது, இப்போ இவர் கையில வந்ததுக்கப்புறம் அண்ணா திமுக நல்லா இல்லை, அடிமை கட்சி. அது ஏன் ஒரு வருஷம் காலம் எடுத்தீங்க நீங்க?
அது நீங்கள் அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போதே நீங்கள் சொல்லியிருக்கலாம், அதிமுகவை சாடி இருக்கணும்ல. அப்போ நீங்கள் ஏதோ ஒருத்தர் எதிர்பார்த்து அதிமுக டோர் ஓப்பனில் இருக்குது, நம்ம கூட்டணி போயிடலான்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தீங்க. பிஜேபி உள்ளே வந்தோடனே அந்த எதிர்பார்ப்பு கம்மியாகி போச்சு, டோர் க்ளோஸ் ஆகி போச்சு. இப்போ நீங்கள் அதிமுகவை திட்ட ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திட்டிருக்கணும். நீங்கள் ஒரு நல்ல பக்காவான பொலிட்டீஷியன் அப்படின்னா நீங்கள் அன்னைக்கே அதிமுகவை திட்டிருக்கணும், திமுகவையும் திட்டிருக்கணும். திமுகவை நீங்கள் திட்டுறீங்க, பட் அது ஓகே. நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, ஆளுங்கட்சிங்க அவங்க வந்து இல்லைங்க இப்போ ஆண்ட கட்சிங்க அது.
இல்ல சார், அதுல இன்னொரு பிரச்சனை இருக்குல்ல சார்.
ஏன் ஆளுங்கட்சி
வலுவான தலைவர் அதிமுக இல்ல அப்படிங்கிற ஒரு பேச்சுமே வந்துட்டு இருக்குல்ல சார் வெளிய.
அது நீங்கள் அதுதான் இப்போ அவர் ரஜினி சாரும் சொன்னார், அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு கலைஞருக்கு பிறகு வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குன்னு. வெற்றிடம் இருக்குன்னா ரஜினி சார் அவர்
ஏன் அந்த வெற்றிடத்தை விஜய் அவர்கள் பூர்த்தி பண்ண மாட்டார் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க. அதுக்கு நான் சொல்கிறேங்க, சினிமாங்கிறது வேற, அரசியலுங்கிறது வேற. மாஸ் அப்படிங்கிறது ஓகே, அவர்கிட்ட இருக்கு, அதில் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வர்ற கூட்டத்தங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, திருச்சியில் கூட்டம் பயங்கர கூட்டம், அதெல்லாம் ஓகே. பட் அந்த மாசு மட்டும் பத்தாது, பேஸும் வேணும். புரியுதுங்களா? ஒருத்தர் வந்து அரசியலில், சினிமாவில் நம்ம எது வேணாலும் சாதிக்கலாம். அரசியலில் சாதிக்கிறதுக்கு நம்ம மட்டும் பத்தாது, நம்ம கூட விசுவாசமாக நிறைய பேர் வேணும்.
சரி, அப்ப உங்க கூட இருக்கவங்க விசுவாசமா
அது இனிமே தான் தெரியும், அது உடனே தெரியாது. இப்போ நான் ஒன்று ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். திரு ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது, ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி திரு சோ அவர்கள்ட்ட போய் வந்து ஐடியா கேட்கும்போது சோ அவர்கள் கேட்டாராம், சரி கட்சி ஆரம்பிக்கிறீங்களே, உங்களுக்கு விசுவாசமாக 5 பேர் இருக்காங்களான்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், 2 பேர் தான் இருக்கிறாங்க. அப்போ நீ கட்சி ஆரம்பிக்காத அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா விசுவாசம் அவசியம். ஈர்ப்புங்கிறது வேற, விசுவாசம்ங்கிறது வேற. இப்போ கேப்டன், நீ அதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் என்னை சுட்டு போட்டாலும் நான் கேப்டனை விட்டு போக மாட்டேன், அதுதான் விசுவாசம். என்னைய மாதிரி எத்தனை தொண்டர்கள் தமிழ்நாடு முழுதும் இருப்பாங்க, புரியுதுங்களா? அது விசுவாசம். இப்போ உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய தொண்டர்களுடைய விசுவாசத்தை நீங்க வந்து டெஸ்ட் பண்ணணும். அது இனிமே தான் தெரியும். அந்த விசுவாசம் வேணும், பேஸ் வேணும், ரூட் லெவல் வேணும், முகவர்கள் வேணும். நீங்கள் பூத்து முகவர்கள் கோயம்புத்தூரில் போய் மாநாடு போட்டீங்க, ஓகே, அது வெல் அண்ட் குட், அது வந்து ஒரு நல்ல வித்தியாசமான ஒரு முயற்சி. வந்த உடனே நீங்கள் போட்டீங்க. ஏன்னா பிஜேபியே வந்து ஆரம்ப காலத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து பூத்தில் ஆள் இல்லாமலே நாங்கள் வந்துடுவோம், ஏன் கெஜ்ரிவால் டெல்லியில் பூத்தில் ஆள் இல்லாமல் வரலையான்னு சொல்லி பிஜேபிலாம் சொன்னாங்க. பட் இன்னைக்கு அதே பிஜேபி 48,000 பூத்தில் ஆள் போட்டாங்க. இருக்கிற 60-70,000 பூத்துக்கு கிட்டத்தட்ட இப்போதைக்கு வந்து கூடியிருக்குன்னாங்க, 70 சொச்சம் இருக்குது இன்னைக்கு பூத்து. தமிழ்நாடு முழு 70,000 சொச்சம் பூத்து இருக்குது. அதே பிஜேபி இப்போ 48,000 பூத்தில் ஆள் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியலை, சொல்கிறாங்க. அப்போது பூத்தில் உங்களுக்கு நம்பகத்தன்மையான ஆள் வேணும். இன்னைக்கு திமுகவில் பூத்து லெவலில் ஏஜென்ட் நம்பகத்தன்மையான ஆளுங்க இருக்காங்க, அவனுக்கு தெரியும் எப்படி ஓட்டை வாங்கணும் வர்றவங்கள்ட்ட. அதே மாதிரி அண்ணா திமுகவிலையும் பூத் ஏஜென்ட் இருக்காங்க, அவங்களும் வந்து கரெக்டாக ஓட்டை வாங்குவாங்க.
அதுக்கு அடுத்து இன்னைக்கு பூத்து லெவலில் இருக்கிறது வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா தேமுதிக. பூத்தில் எல்லா பக்கமும் பூத்தில் ஆள் இருக்குது. ஸோ இப்போ வந்து பிஜேபி வந்து நெருக்கி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு கூட வந்து பூத்தில் வந்து தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியில் ஆள் கிடையாது. ஸோ நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் பூத் முதல்ல வந்து இது வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு
இப்ப இந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷனே டெஸ்ட்ங்கிறீங்களா சார்?
100% சொல்கிறேன் மேடம். நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம மக்கள் மைண்ட் செட் ஆகிட்டாங்க. எப்படி மைண்ட் செட் ஆகிட்டாங்கன்னா, ஒரு 2 சின்னத்தில் மைண்ட் செட் ஆகிட்டாங்க.
அது என்னமோ உண்மைதான் சார், அதை மாற்ற முடியாது.
ஒன்று ரெட்டையில், இன்னொன்று உதயசூரியன். மைண்ட் செட் ஆயிட்டாங்க. நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் அதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம மக்கள் இப்போ வந்து தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி தமிழ்நாடு பொலிட்டிஷியன் மட்டும்தான் கரப்டடாக இருந்தாங்க. இப்போ மக்களும் கரப்டட் ஆயிட்டாங்க.
இதுல எந்த காரணம், எந்த விஷயத்துல கரெக்ட் ஆயிட்டாங்க?
கரப்ட் ஆயிட்டாங்களா? 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு ஓட்டுக்கு நோட்டு வாங்குறாங்கல்ல, அரசியல்வாதி கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்குறீங்கல்ல.
யாரு குடுக்குறா சார்?
அப்போ நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்னதான் கூட்டம் வந்தாலும் நீங்கள் வந்து அதுதான் சொல்கிறேன். 2006 திரு விஜயகாந்த் அவர்கள் வந்ததுக்கு பிறகு ஓட்டுக்கு 500 ரூபாய் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஓட்டுக்கு நோட்டு கொடுத்தாங்க. எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா, காமராஜர் வந்து எலெக்ஷனில் நிற்கும் போது 1 ரூபா 2 ரூபா ஓட்டுக்கு கொடுத்தாங்க. அப்போ கூட அறிஞர் அண்ணா அவர்கள் திட்டினாராம், ஏன்பா இந்த மாதிரிலாம் பழக்கப்படுத்துறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு. திரு கலைஞர் அவர்கள் சொன்னாராம், அண்ணா காமராஜரை நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம வந்து பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்கணும்னு சொன்னாராம். அந்த கலாச்சாரம் திரும்பியது திருமங்கலத்தில். ஏ ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு இலை விருந்து, மொய் முருந்து, அந்த விருந்து இந்த விருந்து, 500 ரூபாய் கடா விருந்து. நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம். எங்கள் தலைவர் நடித்த சின்ன கவுண்டர் படத்தில் பார்த்தோம். இலை விருந்து வச்சு அந்த இலைக்கு கீழே சுகன்யா தாலி இருக்கும்.
இலைக்கு கீழே சாப்பாடு இருக்கும்.
சுகன்யா இலைய கேப்டன் சாப்பிட்டு போன இலையை மடக்கும் போது அதில் தாலி இருக்கும். அவர் அங்கே கை கழுவார், ஒரு ஓட்டை துணி அப்படி தொங்கும், அதில் ஒரு ஃபோக்கஸ் கேமரா இருக்கும். இங்கே ஒரு கை கழுவுற நேரம் இப்படி பார்ப்பார், அங்கே அப்படி அப்படி ஜூம் இன்னும் போவோம், அங்கே சுகன்யா இருப்பாங்க. இதுதான் நம்ம சினிமாவில் தான் பார்த்துருக்கோம். அதை நேரடியாக நான் பார்த்தேன். ஏ ஃபார்முலான்னு சொல்லிட்டு, அழகிரி ஃபார்முலான்னு சொல்லிட்டு இலை விருந்து, மொய் விருந்து, இலைக்கு கீழே 500 ரூபா 1000 ரூபா. அப்போ கேப்டன் அவர்கள் வந்ததுக்கு பிறகு திமுகவுக்கு பயம் வந்துச்சு. இப்போ திரு விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு திமுகவுக்கு பயம் வந்ததுனால 1000ஆக மாறலாம், 2000ஆக மாறலாம்.
ஆனா பயம் வந்துருச்சு. விஜய் வந்ததுக்கு அப்புறம் பயம் வந்துருச்சு.
அது கன்ஃபார்ம் தான், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
சரி, ஒரு விஷயம் சொன்னீங்க, நடிகர் வந்து கரிஷ்மா, நடிகர் வந்துட்டு கரிஷ்மாக்காக கூட்டம் வரும்னு சொல்லிட்டீங்க. ஒவ்வொரு எலெக்ஷனும் நம்ம காலங்காலமா வந்து எலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு பரப்புரை எல்லா இடங்கள்லயும் போய் பேசுவாங்க. ஒவ்வொரு இடமா இப்ப போற மாதிரி சுற்றுப்பயணம் போவாங்க, எல்லா தலைவர்களும் போவாங்க, அந்தந்த ஏரியா கவுன்சிலர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அந்த ஊர்ல ஒரு டைம் கொடுப்பாங்க. இந்த 15 நாட்கள் நீங்க போய் மக்களிடம் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த இதுக்கு கூட நிறைய இடங்கள்ல நடிகர்களை வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வடிவேலு அவர்கள் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணன் வடிவேலு அவர்களே இல்லாம போனாரு.
இல்லை, அதுக்கு முன்னாடியே நிறைய இருங்க. ராதாரவி அண்ணன், சந்திரசேகர் சாரு, குஷ்பு மேடம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கௌதமி மேடம், எஸ்.எஸ். சந்திரன் அண்ணன், எவ்வளோ பேர் அதுக்கு முன்னாடி.
அப்ப ஒரு ஓட்டு வாங்குறதுக்கே வந்துட்டு நடிகர்களை வச்சுதான் மக்களை கவரணும்னு கொண்டு போய் வச்சு வாங்குறாங்க. அப்போ ஒரு நடிகனே ஒரு தலைவனா வரணும்னு நினைக்கும் போது ஏன் விட மாட்டாங்க, ஏன் ஓட்டு வராது அப்படிங்கறத சொல்றீங்க?
இல்ல மேடம். அது ஒரு விஷயம். ஓட்டு நான் என்ன சொல்றேன்னா, அதுதான் சொல்ல வரேன். நீங்க திரும்ப திரும்ப வர்றீங்க. நடிகர் வந்து நீங்க மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கங்கிறது முதல்ல போடணும். நீங்க வந்து இப்போ கல்வி ஊக்கத்தொகைன்னு நீங்க குடுக்குறீங்க. ஏன் நீங்க வந்தப்பவே குடுத்துருக்கலாமே! நீங்க இன்னைக்கு தான் பீக் இல்லையே! நீங்க அன்னைக்கே பீக்கு தானே! நீங்க அப்பவே டாப் மோஸ்ட் ஸ்டார் தானே!
செஞ்சாருன்னு தான் சார் சொல்றாங்க.
இல்ல மேடம். எப்ப செஞ்ச?
செஞ்சாரு, நிறைய பேருக்கு அதை வெளியே காமிச்சுக்கல, விளம்பரம் பண்ணிக்கல.
இல்ல மேடம். அதெல்லாம் கிடையாது மேடம். 2015க்கு மேல தான் மேடம் செஞ்சாரு. அவங்க வந்து நேரடியா எனக்கு வந்து பேச சொல்லுங்க. நான் வந்து ஆதாரப்பூர்வமா சொல்றேன். 2015க்கு பிறகு தான் அவர் உதவிய செய்ய ஆரம்பிச்சாரு.
இப்ப ரீசெண்ட் டைம்ல ஒரு வீடியோல ஒரு அம்மா பேசியிருந்தாங்க, என் புள்ள நாளைய தீர்ப்புல நடிச்சப்பவே எனக்கு 3 கிலோ அரிசி கொடுத்தா நான் வாங்கியிருக்கேன், என் புள்ள செஞ்சது யாருக்குமே தெரியாது, நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு, படிப்பாக இருக்கட்டும், ஏழைகளுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையா பேசுறாங்க.
கடந்த
மக்கள் எப்படி பேசுறாங்க?
அது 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 வந்து நாம அதான் சொல்றேன் நானு. அது செட்டப்பா கூட இருக்கலாம். அது நமக்கு தெரியாது. புரியுதுங்களா? ஏன்னா நாளைய தீர்ப்பு வந்து படம் லாஸு. சேம் இதே விஜய் சார் என்கிட்ட சொன்னாரு. நேரடியாக என்கிட்ட சொன்னார். அடையாறுல அவருடைய ஆபீஸ்ல வச்சு சொன்னார். நாளைய தீர்ப்பு படம் வந்து எங்களுக்கு பயங்கரமான லாஸு. அதுக்கப்புறம் வந்த படங்களும் எனக்கு லாஸு. நாங்க வந்து ரொம்ப கடன்ல இருந்தோம். 45 லட்ச ரூபா சம்திங் ஏதோ ஒரு அமௌண்ட் சொன்னார். எங்களுக்கு சென்னையில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி வீடை விற்கணும், வீடை விற்று கடன் அடைக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னொரு படத்தை எடுத்து நாங்கள் வந்து கடன் அடைக்கணும். அப்போ நாங்கள் நிறைய நடிகர்கள்ட்ட டேட் கேட்டோம், யாருமே எங்களுக்கு டேட் கொடுக்கல. அப்போ வந்து கேப்டன் தான் எங்களுக்கு டேட் கொடுத்தாரு. செந்தூர பாண்டியன் ஒரு படத்தில் நடித்து அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. நாங்கள் வந்து கடனை அடைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா Vijay sir, sorry SAC sir வந்து நிறைய நடிகர்கள் அப்போது இருந்த நட்சத்திரங்கள், உச்ச நட்சத்திரங்கள் நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர்கிட்ட டேட்டு கேட்டு கொடுக்கல. அப்போ அந்த அம்மா தான் சொன்னாங்களாம், நீங்கள் ஏங்க எல்லார்ட்டையுமே கேட்டுட்டு இருக்கீங்க, விஜய் தம்பிகிட்ட கேளுங்க அப்படின்னோடனே அப்போ அவர் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. விஜய் உன்னை பார்க்கணும் விஜய், ஒரு சின்ன உதவி வேணும் அப்படின்னு ஃபோனில் சொல்லியிருக்கிறாரு. இவர் 10 நிமிஷத்தில் வித்து மேக்கப் காஸ்டியூமோட வந்துட்டார். சாலிகிராமத்தில் இவங்க வீடு, யார் வீடு? எஸ்ஏசி வீடு, கேப்டன் வீடு அங்கே தான் இருக்குது. ஸ்டூடியோ ஏவிஎம். ஏவிஎம்லேருந்து நடிச்சுக்கிட்டு இருந்தவர் 10 நிமிஷத்தில் வீடு தேடி வந்துட்டார். சார் டைரக்டர் சார், நான் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன்னு. ஏன் நான் தானே விஜய் வரேன்னு சொன்னேன், நீங்கள் ஏன் வந்தீங்கன்னு. இல்லை இல்லை, நீங்கள் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது ஒரு உதவின்னு சொன்னீங்க. உதவி வந்து நம்ம தான் போய் தேடி போய் செய்யணும். என்ன உதவி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இல்லை இந்த மாதிரி பையன் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னோன்னா, அப்போ வந்து கேப்டன் வந்து 100வது படம் முடித்து, I think Senthoora Pandi 101 or 102 இருக்கும். டாப் மோஸ்ட் பெரிய action hero Captain Prabhakaran, action movie பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஹிட்டு. செந்தூர பாண்டி படத்தில் கேப்டன் சும்மா உட்காந்துட்டு இருப்பாரு, விஜய் சார் ஃபைட் பண்ணுவார்.
எந்த ஒரு ஹீரோவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
விட்டு கொடுக்க அந்த மனசு வந்து கேப்டனுக்கு இருந்தது. புரியுதுங்களா? அப்போ அவர் வந்து அந்த ஹெல்ப்பை பண்ணார். நீங்கள் உதவின்னு கேட்டால் உதவி செய்யணும். 2015 திடீர்னு உதவி செஞ்சுட்டு இப்போ 10 வருஷமாக உதவி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் ஆதாயத்தோட, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
ம்.
அது தப்பாக நினச்சிக்க கூடாது. ஏன்னா அந்த கம்யூனிட்டிக்காரங்க எதுவும் தப்பாக நினச்சிக்க கூடாது. ஆதாயம் இல்லாமல் செட்டியார் ஆத்தோட போக மாட்டாருன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் அப்போ நீங்கள் ஏன் 92 தானே உங்கள் படம் ஃபஸ்ட்டு படம். ஃபஸ்ட்டு படம் 92 ஆரம்பிக்கும் போதே நீங்கள் நிறைய உதவிகளை செஞ்சுருக்கலாமே, ஏன் 2015 நீங்கள் செஞ்சீங்க?
ம்.
புரியுதுங்களா? இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன். நீங்கள் ஆனா ஊனான்னா நீங்களும் உங்களை சார்ந்தவங்களும் 200 கோடியை விட்டு வந்திருக்கோம், 300 கோடியை விட்டு வந்திருக்கோம். உங்களுடைய உண்மையான சம்பளம் என்ன
உண்மைதானே சார். அவ்வளவு பணத்தை விட்டுட்டு வராங்க.
மேடம்? உண்மையான சம்பளத்தை யார் மேடம் சினிமாவில் சொல்லுவா? என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவேன்னு சொல்லுவேன். பட் என்னுடைய பிரச்சனை எனக்கு தானே தெரியும்.
ம். ம்.
புரியுதுங்களா? நீங்கள் 200 கோடியை விட்டு வந்துட்டார், எங்கள் தலைவர் 200 கோடியை விட்டு வந்துட்டார். அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், 200 கோடியை விட்டு வந்துடுறீங்க. இப்போ உங்களுக்கு சம்பளம் வந்து வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சம்பளம் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு 25,000 இங்கே கொடுக்குறீங்க, இங்கே கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் 25,000 விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அதை விட அதிகமாக வந்தால் தானே போவீங்க, அதை விட குறைச்சி போக மாட்டீங்கல்ல.
கண்டிப்பா. ம்ஹும்.
அப்போ நீங்கள் 200 கோடியை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு அப்போ அதை விட அதிகமாக எங்கேயாவது வருதா?
யார் சார் கொடுப்பா?
அதுதான் எனக்கு தெரியாது.
யார் கொடுப்பா?
அதுதான் கொஸ்டின் மார்க்.
ஆ.
அதுதான் கொஸ்டின் மார்க். அது என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. புரியுதுங்களா?
பின்னாடி ஏதாவது விஷயம்
ஆனால் பூனைக்குட்டி என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரும்.
ம்.
அது என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரும். அப்போ உண்மை தெரியும். அப்போ உண்மையை தெரிஞ்சதுன்னா உங்களுடைய தண்டவாளம் வண்டவாளத்தில் ஏறிடும், வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும்.
ம்.
புரியுதுங்களா? அதனால் அது நம்ம வந்து காலம்தான் நம்ம வந்து அது வந்து பதில் சொல்லணும்.